ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி என்ற பதிவு வந்து பதிவானது லக்கணத்தை எண்ணி வர எட்டாம் ராசியான எட்டாம் பாகமான துலாம் ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த துலாம் ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகி கேது பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலனளிக்க போகிற இந்த பதிவாகும். இந்த பதிவானது எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்ட நவாம்சம் ரெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த ராசி இடத்த பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. பன்னெண்டு கட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லான் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த லான் போடுற கட்டத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதான் லக்கணம் முதல் பாகம். ஓகேங்களா? முதல் வீடு, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு எண்ணி வர எட்டாம் பாகத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? சரி, இது சொல்லிட்டீங்க. நட்சத்திர சாரம் எப்படின்னு பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, நட்சத்திர சாரம் வந்து ஒரு ராசி கட்டத்து முன் பேஜில் நவாம்சத்தை பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரகம் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த சா சாரத்தில் வாயிலாக தான் உங்களுக்கு தசாபுத்தி நார கிர கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயணித்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்தி உங்களுக்கு பலன் அளிக்கும் போது ப பதிவோட விளக்கம் புரிதல். ஓகேங்களா? இது புரிஞ்சு ப பலன் போல சிறப்புன்னு பார்ப்பேன், சிறப்பாக பலன் நீங்கள் அடையலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்கணம் மீன ராசிக்கு பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. மீன லக்கணம் வந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு அதாவது சனி திசையில் கேது புத்தி நடக்கும்போது லக்கண பாவக ரீதியாக இந்த பலனை பார்த்து பா பார்த்துக்கலாம். சிறப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினொன்று கூடையும் ப பன்னெண்டு கூடையும் சனி திசைங்க. சனி திசை கேது புத்தி. அப்போ எத்தனை நாட்கள் செயல்பட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது உங்களுக்கு பன்னெண்டு, அதாவது வந்து பத்தொம்பது ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருக்கும். அது சனி திசை கேது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் ஒரு மாதமும் ஒன்பது நாட்களும் செயல்பாட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர எட்டாம் பாகம் எட்டாம் ராசினா துலா ராசி என்ன நட்சத்திரம் பார்த்தாலும் ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் ஒன்று ரெண்டு மூணு மூணு பாதம் இருக்கும். ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சித்திரை சாரத்தில் உங்களுடைய கேது பகவான் புத்திநாதர் வந்து பயணிச்சு என்ன பண்ணலாம் இப்போ எட்டாம் இடத்துல ஓகேங்களா? துலாமில் ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எந்த சம்மந்தப்படுதுங்க? எட்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ரெண்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு மேலே கேது பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்து பயணம் அது ஆன்மீக பயணத்தை கொடுத்துருங்க. ஓகேங்களா? இது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு போவோம், சித்திரை கோயிலுக்கு போவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள் தான் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ தோசை இருக்குது, ஏதோ ச ஏதோ சாம்பிராணி பண்ணணும், சாங்கி கழிக்கணும், அது பண்ணணும்னு சொல்லி நாம் ஒரு முருகர் வழி வழிபாடு பண்ணுறது, சித்திரை வழிபாடு பண்ணுறதும் ஓகே, இயற்கை மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் இப்போ இந்த காலகட்டங்களில் தான் நம்ம எடுப்போம். அதுக்காக நம்ம ஒரு ஆளுங்களை சேர்த்தோம், டூரு போவோம், பயணம் போவோம். இந்த இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு தந்தையார் தந்தையரோட போகிறது, ஊர் பெரிய மனுஷனோட போகிறது, இந்த மாதிரி ஒரு அம அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்குண்டான முறை அதுக்குண்டான செலவினத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு அலைச்சலும் பெறட்ட ஒரு ரூட்டிலும் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காரியத்தை நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு பாதி கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வீண் பயத்தை கொடுப்பாங்க. யாரும் நம்ம அதை வச்சிட்டாங்க இதை வச்சிட்டாங்க பின்னி சுண்ணி பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு பயத்தை ஏற்படுத்தி சஞ்சலத்தை ஏற்படுத்தி ஒரு வளர்ச்சியில்லா தன்மை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதை பார்த்து உஷாரா சூதனமாக கையாண்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு கூட அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து பார்த்து என்ன சாரம் இருக்குதுங்க, அடுத்து சுவாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சுவாதி சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன ராகுவோட சாரம் இல்லைங்களா அது. அப்போ ராகுவோட சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எட்டு எட்டாம் மாதம் சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பதினொன்று பன்னெண்டு தசை சனி தசை சம்மந்தப்படுது. அப்போ அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே உள்ள சித்திர வழிபாடு, ஓகேங்களா? மலை மேலே உள்ள ஒரு மூலிகை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நம்மளோட ஒரு ஈர்ப்பு வச்சுக்கிட்டோம்னாக்கா அடுத்தடுத்து பயணத்துக்கு, அடுத்து நம்ம உடல் நலத்துக்கு, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மள ஆயிலாக இருக்கட்டும், ஆயில் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், நம்மளோட நம்மளோட திடீர்னு அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், திடீர்னு வளர்ச்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிட்டு வருமானா சொல்லிட்டு வராதுங்க. நம்ம எதிர்பார்த்தா வராது, எதிர்பார்க்காம லைட்டாக கிடைக்கும். அது மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையோடு நம்ம கையாளணுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து எதுலேயுமே வந்து ஒரு முட்டு முட்டுக்கட்டே இல்லாமல் எதுலேயுமே பார்த்து கொஞ்சம் பார்த்து உஷாராக நம்ம வந்த பாதை திரும்பி பார்க்க நம்ம யாருன்னு பார்ப்போம், நம்ம நாமளே பார்த்துக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்போம், சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு ராகு சாரத்தில் கேது சம்மந்தப்பட்டு போ பார்த்தீங்கன்னா அதாவது சனியோட ச சனியோட தசை வர இல்லைங்களா, பதினொன்று பன்னெண்டு கோடி சாரம். அப்போ இந்த கா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு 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 பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பாங்க. பார்த்து கட்டாயமாக நம்மளுக்கு ஊர் விட்டு போகக்கூடிய அமை ஊர் விட்டு ஊர் பயணம் செய்யக்கூடிய அமைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி கட்டாயமாக அதாவது ர மலை மேலே உள்ள ஒரு காளியை கும்பிட்றது, ஓகேங்களா? மலை மேலே உள்ள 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 ஒரு முருக பகவானை கும்பிட்றது, மலை மேலே ஒரு ஜீவசமாதி சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது. அவர் மலை மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம அதான் ம மலை மலை கோயில் சொல்ல போனால் மலை கோயிலுங்க, ஓகேங்களா? அப்படி மலை கோயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு, சித்திர வழி சித்திர வழிபாடு, க காளி தெய்வ வழி வழிபாடு, ராகு வழி வழிபாடு, மலை மேலே உள்ள ஜீவசமாதி வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு அமைச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நான் பின்னி சூனி பல வரேன், செய்வனை பல வரேன், செய்வனத்தை நான் இப்போ எனக்கு பண்ணதை எடுக்கிறேன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் கட்டாயமாக அதுக்கு அதுக்கு தான் இந்த திசையை நம்ம வழிகாட்டுங்க, ஓகேங்களா? போனது விட்ட கூட தொட்டக்கெல்லாம் இந்த உண்டான கருமாலாம் வேலை செய்யுங்க. அது கூட தீர்வு தான் இந்த இந்த தசாபத்தை நீங்கள் எல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது அந்த ஒரு பயணத்தை நீங்கள் பயணிச்சிக்கலாம். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் இந்த மாதிரி அமைப்பு ஏதோ அதாவது பார்த்தீங்கன்னா பூ பூஜை தொழில் பண்ணுறது தொழில் இதெல்லாம் அமைப்பு கரெக்டாக நம்மளுக்கு சூ சூதனம் வருங்க. ஏதோ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன சார் இருக்குதுங்க? விசாசாரம் இருக்குது இல்லைங்களா? அது விசாசாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன்று கோடி பத்து கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சம்மந்தப்பட்டு ஒன்று பத்து சம்மந்தப்பட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேது மேலே சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நாம் இந்த ஜோதிடம், மாந்திரிகம், பின்னிய சூனியம் செய்வனை பண்ணுறது, மூலிகை, பூஜா ஸ்டோரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ஆன்மீகம் வச்சு ஒரு ஆலயம் வச்சு நடத்துறது, ஒரு தர ஒரு ஒரு அறக்கட்டளை, இந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இது ஒரு தொழிலாகவும் இது ஒரு பேரு புகழாகவும் இது ஒரு அங்க ஒரு அங்கமாகவும் நம்ம இந்த மாதிரி சாரத்தை வச்சு ஒரு கேது பகவான் நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது அத்தனையும் நம்ம நடக்குங்க. அப்போ நம்ம அவர் ஆன்மீகத்தை நம்ம தொழிலாகவும் பண்ணுவோம், அதில் ஒரு பேர் புகழ் பட்டமும் வாங்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதில் மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயம், மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அதில் செய்வோம், நம்ம கற்றுக்குவோம், அது தொழிலாக பண்ணுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஊரு விட்டு ஊர் போய் பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் வந்து அமைப்பு, போகிற அமைப்பு, வர அமைப்பு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்மளுக்கு கொடுக்கும், ஒரு அலைச்சல் கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும். அப்போ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம் செலவு பார்த்து இந்த மாதிரி அமைப்புலாம் நம்மளுக்கு நட நடக்குமானா கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடன் வாங்குற அமைப்பு இதெல்லாம் வருங்க. கடன் மட்டும் பார்த்து கொஞ்சம் பார்த்து யோ யோசனை பண்ணி வாங்குங்க. அதே மாதிரி தர்மகர்த்தா ப போஸ்ட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிலையான ஒரு ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க, ஓகேங்களா? பார்த்து பயணிங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் ப- பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.